வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்னைக்கு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்ததுன்னு கொடுக்கறதுக்கு சௌரியமாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. காலிஃப்ளவர் வந்து ஒரு பூ எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கங்க. ஆனால் ரொம்ப பெருசாக மட்டும் கட் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துப்போம். காலிஃப்ளவர் வந்து ஒரு பூ எடுத்திருக்கோம். ஒன்றரை ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா பொடி வந்து அரை டீஸ்பூன், மட்டன் மசாலா வந்து ஒரு ஸ்பூன், தனி வரமிளகாத்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கோம். இப்போ வந்து இதோட வந்து இன்னும் உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சள் பொடி இதெல்லாம் எப்படி சேர்த்துக்கிறதுன்னு பார்ப்போம். தண்ணி சுடு தண்ணி சுட வச்சு எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி பாருங்க, நல்லா ஒரு மாதிரி லைட்டாக சுட்டா போதும், ரொம்பலாம் கொதிக்கின்ற அவசியம் இல்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக மஞ்சப்பொடி போட்டுப்போம். கொஞ்சம் லைட்டாக மஞ்சப்பொடி, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு தண்ணி லைட்டாக வெதும்ப தாங்க சூடு இருக்கணும், ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது, இல்லாட்டி பூ வந்து வெந்துடும். இந்த காலிஃப்ளவர் வந்து இதில் சேர்த்துப்போம். காலிஃப்ளவரில் வந்து இயற்கையாகவே ஒரு குட்டியாக ஒரு மாதிரி க்ரீன் கலர்ல வந்து புழு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பூச்சியெல்லாம் சாவறதுக்கோசரம் தான் இந்த தண்ணி சுடுதண்ணி மஞ்சப்பொடியும் உப்பு சேர்த்து சுடுதண்ணியை நல்லா காய வந்து அலம்பி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா இந்த மஞ்சத்தூளையும் உப்புலையும் சேர்த்தா தண்ணியில சுடுதண்ணியில நல்லா அலம்பி எடுத்துக்கோங்க. நல்லா எடுத்து தண்ணியை நல்லா வடிய வச்சுப்போம். காலிஃப்ளவர் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை மாற்றிப்போம். நான் இதே கடாயிலே மாற்றிக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் அப்பதான் சௌரியமா இருக்க பாத்திரமா மாற்றிக்கிங்க. இது கூட வந்து கொஞ்சம் அரை மூடி லெமன் புழிஞ்சுக்கலாம். லெமன் வந்து ஒரு அரை மூடி புழிஞ்சிட்டு உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். நல்லா கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம் லெமனோட. இப்போ வந்து இதோடயே வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்கோம், அதையும் இதெல்லாம் சேர்த்துப்போம். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கோம், அதையும் இதெல்லாம் சேர்த்துடலாம். தனி மிளகாத்தூள், கரம் மசாலா பொடி, கறிப்பொடி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா எல்லாம் சேர்த்து பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துப்போம். பெருங்காய பொடி வந்து ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம்.
இது கூட மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துப்போம். லைட்டாக சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். காலிஃப்ளவர் வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா மூளையை வந்து சுறுசுறுப்பாக்கும், உடலை வந்து சோம்பேறித்தனம் வச்சுக்காம பார்த்துக்குவோம். காலிஃப்ளவரில் தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா மாவு மிளகாத்தூள் எல்லாம் நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு போகணும். குண்டா இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. காலிஃப்ளவர்ல நிறைய புரத சத்து உள்ளது. குண்டா இருக்கிறவங்க அடிக்கடி இந்த மாதிரி காலிஃப்ளவர் சூப்போ அல்லது பொரியலோ இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம்னா உடல் எடையை குறைக்க உதவியா இருக்கும். காலிஃப்ளவர் சூப்பாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதிகம் இதில் வந்து நார் சத்தும் உள்ளது. நிறைய நன்மைகள் இருக்கு காலிஃப்ளவர்ல. நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊறட்டும். அப்பதான் அந்த உப்பெல்லாம் போய் சாரும். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் நல்லா ஊறிடுச்சுங்க. எண்ணெயும் கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெயில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துப்போம். நல்லா ப்ரௌன் கலர்ல வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வேகட்டும். நல்லா எண்ணெய் ஓசை அடங்கினதுக்கப்புறம் காலிஃப்ளவர்லாம் அரைச்சிடலாம். ஒரு நிமிஷம் வேகட்டும். நல்லா பாருங்க, எண்ணெய் ஓசை நல்லா அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சமா கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துப்போம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துனா நல்லா வாசனையா இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்டாகவும் இருக்கும். கருவேப்பிலை சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அடுத்த செட் போட்டிருக்கோம், வெந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா இப்போ மொறு மொறுன்னு இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்டா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கரம் மசாலா பொடியும் மட்டன் மசாலாவும் போட்டிருக்கனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.